ஓகே, நாங்கள் இன்றைக்கு 2009ஆம் ஆண்டு கேள்வியை பார்ப்போம். ரைட், இன்றைக்கு 2009ஆம் ஆண்டு கேள்வியில வந்து என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு குறித்த பரிசோதனையில் சூழல் வெப்பநிலையிலும் பார்க்க குறைந்த வெப்பநிலையில் இருந்த பொருள் ஒன்றை மேலும் குளிர்ச்சியாக்கி பின்னர் வெப்பநிலை அதிகரிக்க விடப்பட்டது. ரைட், அதாவது வந்து இது ஒரு சயின்ஸ் ப்ராக்டிக்கல் மாதிரி ஒன்று செய்யணும். அதாவது என்ன செய்யணும், ஒரு ரூம் டெம்பரேச்சர், அதாவது வந்து சூழல் வெப்பநிலையை விட குறைந்த ஒரு டெம்பரேச்சர்ல இருந்துச்சுன்னா, அப்ப வந்து இப்போ சூழல் வெப்பநிலைன்றது ரூம் டெம்பரேச்சர். ரூம் டெம்பரேச்சர் நார்மலாக எவ்வளோத்துக்கு இருக்கு? இப்போ இருக்குன்னா ரூம் டெம்பரேச்சர் எவ்வளோ? இப்போ நீங்க இப்போ இருக்கிற இடத்துல உங்களோட இதுல போன்ல எவ்வளோ டெம்பரேச்சர் காட்டுதோ அதான் சூழல் வெப்பநிலை, ரூம் டெம்பரேச்சர். ரூம் டெம்பரேச்சர் வந்து இடத்துக்கு இடம் மாறுபடும். ரைட், இப்போ இங்க வெயில் அடிச்சதுன்னா இங்க ரூம் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகும். மழை பெஞ்சதுன்னா ரூம் டெம்பரேச்சர் கொஞ்சம் வித்தியாசமாகும். ரைட், அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூம் டெம்பரேச்சரை விட குறைவான ஒரு டெம்பரேச்சருக்கு, ரைட், வெப்பநிலை பார்க்க குறைந்த ஒரு வெப்பநிலையில் இருந்த பொருள் ஒன்றை மேலும் குளிர்ச்சியாக்கினோமா, இன்னும் மேலும் வந்து அவங்க என்ன செய்யணும், இன்னும் அதை கூல் டவுன் பண்ணினோம். அப்ப அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உதாரணத்துக்கு ரூம் டெம்பரேச்சர் வந்து 25 டிகிரி செல்சியஸ் வச்சுக்கொள்ளுங்களேன். அப்ப ரூம் டெம்பரேச்சர் 25 டிகிரி செல்சியஸ்ண்டா அதை என்ன செய்யணும், அதை விட குறைந்த வெப்பநிலையில் இருக்க ஒரு பொருள், அதை விட குறைந்த வெப்பநிலையில ரைட் ஒரு 20 டிகிரி செல்சியஸ்ல ஒரு பொருள் ஒன்று இருக்கு. அதை வந்து என்ன செய்யணும், இன்னும் அதை குளிர்விக்கணும். என்ன செய்யணும், உங்க ஃப்ரிட்ஜுக்கு வைக்கணுமோ இல்லாட்டி என்ன தண்ணிக்குள்ள வைக்கணுமோ என்ன செய்து என்ன செய்யணும், குளிர்விக்கணும். அப்ப அதாவது வந்து அதை குளிர்ச்சியாக்கி கொண்டு போய்க்கல, அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யணும்னா அதை வெப்பநிலையை வந்து அதிகரிக்க முடியணும். அதாவது வந்து திருப்பி அந்த குளிர்ச்சியான பிறகு அது சுயாதீனமா வெப்பநிலையை அதிகரிச்சு. ரைட், உங்களோட சயின்ஸ் அறிவை வச்சுக்கொண்டு நாங்கள் மேத்ஸுக்குள்ள நான் சயின்ஸை கொண்டு வரே இல்லை, பட் நார்மலா கேட்கிறேன். இப்ப என்னட்ட வந்து ஒரு பொருள் ஒன்று இருக்கு. ரைட், இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு பொருள் ஒன்று இருக்கு. ரைட், இந்த பொருள் இப்ப இது வந்து நான் இப்ப என்ன செஞ்சுட்டேன்டா கூல் டவுன் பண்ணி, அதாவது வந்து ரூம் டெம்பரேச்சர்ல 25 பாகசி, இப்ப நான் இருக்கிற இடத்துல வந்து 25 பாகசி ரூம் டெம்பரேச்சர்ண்டா அந்த ரூம் டெம்பரேச்சரை விட நான் குறைச்சு கொண்டு வந்து 18 டிகிரி செல்சியஸ்ல இதை வச்சுட்டு திருப்பி என்ன செய்யறேன்னா சுயாதீனமா என் ரூம்ல வந்து நான் அப்படி சும்மா வைக்கிறேன். அப்ப இந்த பொருள் திருப்பி எத்தனை செல்சியஸ் மட்டும் போகும்? இப்ப ரூம் டெம்பரேச்சர் வந்து 25 பாகை செல்சியஸ், அதாவது 25 டிகிரி செல்சியஸ். ரைட், 25 பாகை செல்சியஸ் வந்து அதுல இருந்து நான் என்ன செய்யறேன்னா இதை குளிர்விச்சுண்டா இதுக்கு நான் வந்து என்ன கூல் ஆக்குறேன், என்ன கூல் டவுன் பண்ணி இதை நான் என்ன செய்யறேன்டா 18 பாகை செல்சியஸுக்கு வந்து மாத்தி வச்சிருக்கேன். அதை கொண்டு போய் நான் சும்மா சுயாதீனமா 18 பாகை செல்சியஸுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு 18 பாகை செல்சியஸ் ஆனோன்னு நான் என்ன செய்யறேன்னா கொண்டு வந்து திருப்பி இந்த ரூம்ல கொண்டு வந்து சும்மா அப்படியே வைக்கிறேன். அப்ப இது திருப்பி எவ்வளவு மட்டும் இந்த டெம்பரேச்சர் மாறும்?
என்ன செய்யும்? ரைட், இப்ப நான் இப்ப கேட்கிறேன், இப்ப நீங்க ஒரு ஐஸ் பழமோ ஐஸ்கிரீம் அதுல கொண்டு வந்து நீங்க வெளியில வைக்கல என்ன நடக்கிறது? இன்னும் குளிருமா இல்லாட்டி உருகுமா?
உருகும்.
உருகும். இது வந்து மேத்ஸுக்கு அப்பாற்பட்டதுதான். பட் எங்களுக்கு நாலேஜ் தானே. நாலேஜ்ன்றது எந்த பக்கத்துல இருந்து வந்தாலும் அதை நாங்க எடுத்துக்கொள்வோம். ரைட், அது மேத்ஸில் மட்டும்தான் எங்களுக்கு மேத்ஸ்னா மேத்ஸ் மட்டும்தான் நாங்க பார்க்கணும் வேண்டிய இல்லை. ரைட், நாலேஜ்னா நாங்க எதையும் வந்து எடுத்துக்கொள்வோம். அப்ப இதை வந்து நாங்க வெளியில அந்த ஐஸ்கிரீமை கொண்டு வந்து வெளியில வச்சோம்னா உருகும். ஏன் உருகுது? ஐஸ்கிரீமின் உருகல், அதாவது அந்த வெப்பநிலை வந்து அது கட்டியா இருக்கணும்னா அது வந்து 0 பாகை செல்சியஸ்ல இருந்திருக்கணும். ரைட், 0 பாகை செல்சியஸ்ல நீர் வந்து கட்டியாகும். ரைட், பனிக்கட்டியாகும். அப்போ 0 பாகை செல்சியஸ்ல நீர் பனிக்கட்டியாகும். அதை கொண்டு வந்து வெளியில வைக்க உருகுறதுக்கு காரணம் என்ன? அந்த ஐஸ்கிரீம் என்ன செய்யுது? சூழல் வெப்பநிலையை எடுக்குது, உள்வாங்குது. சூழல் வெப்பநிலையை உள்வாங்கி உள்வாங்கி என்ன செய்யுது? 0 பாகை செல்சியஸோ இல்லாட்டி நல்லா குளிர வச்சு ஃப்ரீசருக்கு வச்சிருந்தா -5 பாகை -10 பாகை செல்சியஸ்ல இருந்தது. சூழல் வெப்பநிலையை பெற்று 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 0 பாகைக்கு வந்து இப்ப இந்த 1 பாகை 2 பாகை மாற மாற என்ன செய்யும்? அப்படியே பனிக்கட்டி உருகி என்ன ஆகும்? தண்ணியை திரவமா மாற பார்க்கும். அப்ப அது உருகி கடைசியா எந்த லெவலுக்கு வரும்? சூழல் வெப்பநிலைக்கு சமனான நிலையில வரும். ரைட், இப்ப நீங்க ஒரு டீ கப் ஒன்று வச்சிருக்கீங்க. நல்ல ஹொட்டான வாட்டர்ல, ஹொட் வாட்டர்ல போட்டு ஒரு டீ ஒன்று வச்சு கொண்டு வந்து வெளியில வைக்கிறீங்க. டீ என்ன செய்யும்? ஆறுமா இல்லை இன்னும் சுடுமா?
ஆறும்.
ஆறும். அதாவது வந்து டீ வந்து இன்னும் ஆறிட்டு போகும். என்ன காரணம்? சூழல், நாங்க வைக்கிற சூழல் வெப்பநிலை வந்து எவ்வளவு? இப்ப நான் வந்து கேட்கிறேன்னா, சரி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப இங்க ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் குளிர் கூடிய இடம் அங்க அங்கால பண்டாரவளையா இல்லாட்டி நுவரெலியா சைட் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருக்கணும் வைப்போம். அதே வெப்பமான இடம் வந்து இப்ப மன்னார் சைட்ல இருக்குன்னு வைப்போம். ரைட், அப்படிதான் இருக்கு. ரைட், அப்படி இருக்குன்றீங்கள வட்டவளை, அதாவது அந்த என்ன சொல்றேன், பண்டாரவளை அந்த சைட்ல வந்து குளிரா இருக்குண்டா அங்க வந்து டெம்பரேச்சர் என்னவா இருக்கும்? ஓரளவுக்கு சூழல் வெப்பநிலை வந்து 18 பாகசி, 17 பாகசி, 15 பாகசி என்று இருக்கும். இங்க வந்து இப்போ ஒரு நல்ல வெப்பமான இடத்துல வந்து மன்னார் புத்தளம் அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருக்கும்? 28 பாகசி, 30 பாகசி அப்படி எல்லாம் இருக்கும். அப்ப ஒரு டீயை கொண்டு வந்து நீங்க மன்னார்ல வச்சீங்கன்னா அது எவ்வளவுக்கு மட்டும் மாறிக்கொண்டு வரும்? கடைசியா அந்த அந்த மன்னார்ல இருக்க சூழல் வெப்பநிலை வந்து 28 பாகசி என்ன, அந்த 28 பாகசி மட்டும் அது ஆறு. அதுக்கு பிறகு என்ன செய்யுது? சூழலோட அது சமநிலை அடைஞ்சிரும். இப்ப சூழலோட சமநிலை அடைஞ்சுன்னா என்ன நடக்கும்? அப்படியே அந்த 28 பாகசிலேயே டீ இருக்கும். இதே கொண்டு போய் நுவரெலியாலேயோ இல்லாட்டி பண்டாரவளை அந்த சைட்ல கொண்டு போய் நீங்க வச்சீங்கண்டா அங்க 15 பாகசி என்றா என்ன செய்யும்? அது குளிர்ந்து குளிர்ந்து, அதாவது அந்த சூடா இருக்க 100 பாகசியில நீங்க சூடா வச்சிருக்க டீ வந்து குளிர்ந்து குளிர்ந்து வந்து 18 பாகசி 17 பாகசிக்கு வந்துடும். ரைட், சோ என்ன நடக்கும்? சூழல் வெப்பநிலையை அடையும். அப்ப அதுக்கு பிறகு என்ன செய்யும்? அது மாறாது. சூழல் வெப்பநிலையை அடைஞ்சு அதுக்கு பிறகு மாறாது. ரைட், இதெல்லாம் ஐடியால வச்சுக்கொள்ளுங்க. அப்ப இதுல பாத்தீங்கன்னா அப்படி என்ன செய்யணும்? குளிர வச்சுட்டு திருப்பி கொண்டு வந்து அப்படியே ரூம்ல வச்சு விட்டா என்ன செய்யும்? குளிர வச்சா ரூம் டெம்பரேச்சரை விட, அதாவது வந்து எங்களை இருக்கிற சூழல் வெப்பநிலையை விட குறைஞ்ச வெப்பநிலைக்கு குளிர்ப்பிச்சு போட்டு திருப்பி வச்சோம்னா என்ன நடக்கும்? அது சூழல் வெப்பநிலைக்கு போக பார்க்கும், சூழல் வெப்பநிலையோட சமநாடிய பார்க்கும். அப்ப என்ன செய்யும்? வெப்பநிலை கூடிட்டு போகும். ரைட், வெப்பநிலை கூடிட்டு போகும். அப்ப வெப்பநிலை கூடிட்டு போக மாட்டேங்கல. இம்முழு செய்முறையிலும் நேரம் எக்ஸ் உடன் வெப்பநிலை y மாறும் விதம் இப்படி காட்டிருக்கான். அப்ப என்ன, இப்ப எங்களுக்கு நார்மலாவே தெரியும் இது எப்படி வரணும். ஏன் முதல்ல வந்து ஒரு பொருள் ஒன்று இருக்கு. ரைட், முதல்ல ஒரு பொருள் ஒன்று இருக்கு. அந்த பொருளை நாங்க என்ன செய்யறோம்டா, ஒரு வெப்பநிலையில இருக்கு. அந்த வெப்பநிலையில இருந்து என்ன செய்யறோம்? குளிர்விக்கிறோம். குளிர்விச்சு அது ஒரு டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துட்டு திருப்பி கொண்டு வந்து ரூம் டெம்பரேச்சர் அதை அப்படியே வெளியில கொண்டு வந்து எடுத்து வைக்கிறோம். என்ன செய்யும்? திருப்பி டெம்பரேச்சர் கூடிட்டு போகும். அப்ப என்னவா இருக்கும்? இது ஒரு இழிவு வளை வரும் எங்களுக்கு மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். ரைட், இதை வச்சுக்கொண்டு நாங்க பார்த்தோம்னா ஒரு இழிவு வலை வரும் எங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிரும். ரைட், இப்ப அது சார்பு வந்து எங்களுக்கு எப்படி தந்திருக்கா? எக்ஸ் வர்க்கம் சயனால் எக்ஸ் சக 2 தந்திருக்கா. ரைட், இப்ப பாப்போம் இந்த 3ன்ற இடத்துல என்ன வரும்? நான் கொண்ட பிரதிட்டோம்டா இது எக்ஸுக்கு பதிலாக தானே 3. அப்ப எக்ஸுக்கு பதிலாக நாங்க 3 கொண்டு போய் நாங்க சப்ஸ்டிடியூட் பண்ணினோம்டா இந்த ஈக்குவேஷன்ல y வந்து என்ன வரும்? சப்ஸ்டிடியூட் பண்ணாம பார்த்தோம், இது இந்த சமச்சீர் வச்சு கொண்டு நான் பார்த்தோம்னா இதுல இதுக்கு என்ன வரும்? Direct answer. இங்க பாருங்க, இங்க 2 இருக்கு, இங்க 2 இருக்கு, இங்க -2 நடுவுல இருக்கு, இங்க சய 1 இருக்குன்னா இங்க என்ன இருக்கணும்? சய 1 இருக்கணும். ரைட், நான் கதைக்கிற விலங்குது தானே? நீங்க சைலண்டா இருக்கிறத பார்த்தா நான் கதைக்கிற விலங்குன்ற மாதிரி இருக்கு போல. விளங்குது தானே?
ஓம் சார்.
ஓ ஓ ஓ அப்ப பாருங்க, இப்ப நாங்க வந்து பிரதியிட்டும் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி அந்த பாக்ஸ்ல பாருங்க சிமெட்ரியா, அதாவது வந்து சமச்சீரா வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓம் சார். சார்.
அந்த பாக்ஸ் வந்து எப்படி சமச்சீரா பறந்து போகுதுன்னு பார்க்கணும். அப்ப இந்த பாக்ஸ் வந்து சமச்சீரா எப்படி பறந்து போகுதுன்றதுல பாருங்க, உங்களுக்கு தெரியுது என்னது இந்த சயகள் இருக்குன்னா நீங்க நினைக்கலாம், இஞ்சால சயகள் இல்லையே, அப்ப இங்க சய 2 இருக்கு, சாரி 2 இருக்கு, இங்க சய 7 இருக்கு, 2 இருக்கு 7 இருக்கு, அப்ப சமச்சீரா இல்லையே இந்த மாதிரி யோசிக்கலாம். இல்ல, இங்க 5ண்டா இங்க 0 இங்க சய 1 போடைக்குள்ள இங்க 7 கட்டாயம் வந்திருக்கு. ரைட், இங்க சய 1க்கு எக்ஸுக்கு பதிலா சய 1 இதுல இன்னொரு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டு இருந்துச்சுன்னா இங்க 7 கட்டாயம் வந்திருக்கு. ரைட், அப்ப இப்ப பாருங்க, அப்ப இங்க 7 இருக்குன்னா இங்க ஒரு 7 இருந்திருக்கணும், அது சய 1ல. ரைட், அப்ப இங்க 4க்கு வந்து 2ண்டா இங்க 0க்கு 2. அப்ப அதே மாதிரி இங்க 1க்கு சய 1ண்டா இங்க என்ன இருக்கணும்? 3க்கு சய 1 வந்திருக்கணும். இங்க மேக்சிமம் அதாவது மினிமம் பாயிண்ட் வந்து என்ன இருக்கும்? சய 2 இருக்கும். ரைட், நாங்க இதுக்கும் பிரதிட்டு பார்ப்போம். y சமன் எக்ஸ் பதிலா என்னது? 3. அப்ப 3 வர்க்கம் சய 4 தர 3 சக 2 3 3 9 4 3 12 சக 2 9 2 11 சய 12. அப்ப சக 11 சய 12 என்ன செய்யும்? ஒவ்வாத குறி, டிஃபரெண்ட் சிம்பிள்ஸ், ரைட்? இங்க பிளஸ் இங்க மைனஸ், என்ன செய்யணும்? பெரியதானத்தின் குறியை போட்டு ஒன்ல இருந்து ஒன்றை கழிப்போம். ஆகவே சய 1. ஆகவே எங்களுக்கு தெரியும் இது வந்து இந்த இடத்துல வந்து சய 1 எங்களுக்கு தெரியும், ரைட்? அப்ப இந்த இடத்துல நாங்க ஃபில் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இடம் வந்து சய 1 இருக்கு. அதை நாங்க மைண்டாலையும் பார்த்து ஃபில் பண்ணிக்கொள்ளலாம். பாக்ஸை தானே அவன் ஃபில் பண்ண சொல்லி சொல்றான், எப்படி கண்டனிங்கன்னு சொல்லலையே. எக்ஸ் சமன் 3 இருக்கும்போது வையின் பெருமானத்தை காண்கன்னு கேட்டானண்டா நீங்க கட்டாயம் பிரதிட்டு தான் செஞ்சு கொடுக்கணும், ரைட்? இதுல சய 1 தான் வரும், நீங்க கட்டாயம் பிரதிட்டு தான் செஞ்சு கொடுக்கணும். இதுக்கு முதல் பேப்பர்ல பாத்தீங்கன்னா இந்த இதை பிரதியிட்டு இடைவெளியை நிரப்புக என்ற மாதிரி இருந்தது. அப்ப நீங்க அதுல வந்து என்ன செய்யலாம், நீங்க டக்குன்னு ஸ்பீடா தட்டி விட்டுட்டு போகலாம், அது பிரதிட்டும் போகலாம். ஆனா கவன இணைப்புல வராம ட்ரை பண்ணணும், ரைட்? இப்ப நீங்க இங்க 2 இருக்குன்னு இங்க 7 இருக்கு, அப்ப இது சமச்சீர் இல்லைன்னு யோசிக்க கூடாது. கிராஃப் வந்து சமச்சீரா இருக்கும், ரைட்? உகந்த ஓர் அளவிடையை தெரிந்தெடுத்து மேற்குறித்த அட்டவணையை கொண்டு சார்பின் வரைவை வரைக, ரைட்? இப்ப பாருங்க, நாங்க வந்து உகந்த ஒரு அளவிடையை நான் சொல்லிக்கல, நீங்க சரியான அளவிடை எடுக்கணும், ரைட்? இப்படி இருக்கைக்குள்ள வந்து எக்ஸ் அச்சுல வந்து மொத்தமா எத்தனை இருக்கு? இஞ்சால 0ல இருந்து 5 மட்டும் தான் இருக்கு. ஆகவே 0ல இருந்து 5 மட்டும் இருக்குன்னா நீங்க இஞ்சால சய 1 பக்கம் நீங்க கீற வேண்டிய அவசியமே இல்லை, ரைட்? இஞ்சால சய 1 வந்து போடத்தவே இல்லை, ரைட்? அப்ப இப்படி போடலாம், இப்படி இப்படி போடலாம், ரைட்? இப்படி போட்டுட்டு இஞ்சால இதுல 0 சும்மா ஒரு சின்ன கோடு எக்ஸ்ட்ராவா ஒரு பாக்ஸ் இங்கால விடுற மாதிரி விட்டுட்டு இங்கால என்ன செய்யலாம், 1 2 3 4 5 இங்கால போடலாம். அப்ப எங்களுக்கு எவ்வளவு எக்ஸ்ல வந்து மொத்தம் எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு பாருங்க. எக்ஸ்ல எக்ஸ் அச்சு கிடையா வந்து எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு பாருங்க. இப்ப அதாவது வந்து கிடையா பெரிய இப்படி இப்படி பாக்ஸ் இருக்கு தானே, 5 சின்ன சின்ன பட்டியல் கொண்ட பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்கு தானே, அப்படி எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு பாருங்க. அப்ப முதலாவது பாக்ஸை விட்டுட்டு வை என்ற அச்சை கீறுங்க. ஏன் சும்மா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இங்கால இருக்கிற மாதிரி ஒன்று காட்டிக்கொள்வோம், இங்காலையும் போகுதுன்றதை காட்டிக்கொள்றதுக்கு, ரைட்? எங்களுக்கு தேவை 0ல இருந்து 5 மட்டும்தான், ரைட்? 0ல இருந்து 5 மட்டுமெண்டா இங்கால இருக்கிற பாக்ஸ் எத்தனை பாருங்க. இப்ப 15 பாக்ஸ் இருந்துச்சுன்னா அது 5ஆல பிரிங்க. அப்ப 3 பாக்ஸுக்கு ஒரு அளவு போடுங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா 3 பாக்ஸ் என்ன 3 பெரிய பாக்ஸ், அதாவது 10 15. அப்ப இந்த 3 பாக்ஸுக்கு வந்து இதுல 0 போட்டீங்கன்னா இதுல இந்த கோடு இருந்துச்சுன்னா இதுல ஒன்றை போடுங்க, ரைட்? அப்படித்தான் உகந்த அளவுண்டா கிராஃப்ல மேக்சிமம் எவ்வளவுக்கு நாங்க அதை ஃபில் பண்ணிடுவோம் அந்த மாதிரி கிரவலிக்கிறோம், ரைட்? அதை மாதிரி பாருங்க, வையில வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு +7 மட்டும் இருக்கு, மேல +7 மட்டும் இருக்கு, கீழே -2 மட்டும் இருக்கு. ஆகவே மொத்தம் 9 பாக்ஸ் இருந்திருக்கும். அதாவது வந்து 9 அலகுகள் வேணும் உங்களுக்கு. இங்க 0ல இருந்து +7க்கு 7, கீழே -2க்கு 2, ஆகவே 9 பெட்டிகள் வந்து வேணும். ஆகவே மொத்தமா இவ்வளவு உயரத்துல வந்து எத்தனை பெட்டி இருக்குன்னு பார்த்துட்டு அது 9 இதா பிரிச்சுட்டு அதுல எத்தனை 2 ரெண்டா போடலாமா இல்லாட்டி 1 ரெண்டா போடலாமா? 9 பிரிக்க சில நேரம் காணாம வரும் 2 ரெண்டா போடல, ரைட்? அப்ப அதுல வந்து அதை பார்த்து 1 ரெண்டா போடலாமா 2 ரெண்டா போடலாமான்ட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு கிராஃப் பெருசாக்கி கீறுறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு எங்களுக்கு நல்ல. அப்படித்தான் கிராஃப் கீறணும். சரி, சின்னனா கீறுனா எங்களுக்கு வெற்ற புள்ளிகள் வந்து கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டமா இருக்கும். ரைட்? அப்ப வெற்ற புள்ளிகளை அப்படி நீங்க பெருசா போடல. இப்ப 3 பாக்ஸுக்கு வந்து ஒரு நம்பர் போடுறீங்கன்னா மொத்தம் எத்தனை பாக்ஸ் இருக்கும்? 15 குட்டி பாக்ஸ் இருக்கும். 15 குட்டி பாக்ஸ் தான் உண்டு. ஆகவே அந்த இதுக்குள்ள கிராஃப் வந்து வெட்டேக்கு இல்ல, சும்மா எண்ணி போட்டு விடுறே இல்ல, சும்மா எண்ணி இதுல இந்த அஞ்சாவதுல போட்டுதுண்டா அப்ப 1.5 ரெண்டு போட்டு விடுறேன் இல்ல. ஏன் 15 பாக்ஸ் தான் உண்டு எங்களுக்கு. அப்ப 15ஆ பிரிச்சு ஒன்றுண்டா எத்தனைன்னு பார்க்கணும், அந்த ஒரு பாக்ஸுக்கு எவ்வளவுன்னு பார்க்கணும். அப்படித்தான் நீங்க அந்த கிராஃபை வந்து இது பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு கிராஃப் ஷீட் இருக்குன்னு. அப்ப அந்த கிராஃப் ஷீட்ல வந்து ஓகே, இப்ப பாருங்க, இந்த இப்படிதான் எங்கள்கிட்ட கிராஃப் ஷீட் இருக்குன்னு வைப்போம். ரைட்? இப்படி இந்த மாதிரி ஒரு கிராஃப் ஷீட் வந்து எங்கள்கிட்ட இருக்குண்டா, இதுல பாருங்க, நான் சொல்லியிருக்கேன் அப்ப அதாவது வந்து நான் சொல்லியிருக்கேன் என்னது, சில கிராஃப் ஷீட்ல வந்து பாருங்க 10 குட்டி குட்டி பாக்ஸை ஒண்டா போட்டிருப்பாங்க. அதை நீங்க கவனிக்கணும். அவன் தர்ற பாக்ஸ்ல வந்து இந்த மாதிரின்னு பார்க்கணும். இதுல பாருங்க, பெரிய இதுல வந்து என்ன போட்டிருக்கா, 10 குட்டி குட்டி பாக்ஸை தான் சேர்த்து ஒரு பெரிய பாக்ஸா வந்திருக்கு. ரைட்? இதுல வந்து சில எல்லா எக்ஸாம்ல வர்ற கிராஃப் ஷீட்ல வந்து 5 குட்டி குட்டி பாக்ஸ் இருக்கும், சில நேரம் 10 இருக்கலாம். அதை நீங்க கிராஃப் ஷீட்டை பார்த்துக்கொள்ளணும். எக்ஸாம்ல வர்றது 5 குட்டி குட்டி பாக்ஸா தான் இருக்கும். நீங்க வாங்குற கிராஃப் ஷீட் நீங்க கீறுற இடத்துல வந்து இப்ப நீங்க பழகுற கிராஃப் ஷீட்ல வந்து இப்படி இந்த மாதிரி 10 குட்டி பாக்ஸ் சேர்ந்து ஒரு பெரிய பாக்ஸ் வரலாம். ரைட்? இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இதான் வந்து எங்களுக்கு பெரிய பாக்ஸ் உண்டு. ரைட்? அப்ப இந்த பெரிய பாக்ஸ்ல வந்து எத்தனை இருக்கு? இது ஒரு பெரிய பாக்ஸ். அப்ப இந்த பெரிய பாக்ஸ்ல வந்து 10 குட்டி குட்டி அலகுகள் இருக்கு. இப்ப நான் சொல்றேன் என்னன்னா, இப்ப உதாரணத்துக்கு வந்து இப்படி இருக்கண்டா, இப்ப கிராஃப் ஷீட்ல இப்படி இருக்கண்டா, ஃபர்ஸ்ட்டுக்கு நான் என்ன செய்வேன்டா, மொத்தமா மேலிருந்து கீழாக வந்து நான் பார்ப்பேன். மேலிருந்து கீழாக எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு பார்ப்பேன். இதுல இருந்து பார்த்தேன்னா இதுல 1 2 3 2 இப்படி எண்ணி பார்ப்பேன். பார்த்துட்டு எனக்கு எக்ஸ் அலகுகளை வந்து சாரி ஒய் அலகுகள் வந்து மொத்தம் எத்தனை இருக்கணும், மேலே 7 கீழே 2 மொத்தம் 9 இருக்கணும். 9 இருக்கணும்டா அதை நான் என்ன செய்வேன், 9ஆல பிரிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிடையான கோடு ஒன்றை கீறுவேன். அதை மாதிரி இஞ்சால எக்ஸ்ல வந்து மைனஸ்ல எதுவும் இல்லை. அப்ப நான் என்ன செய்வேன், இந்த கோட்ல வந்து இப்படி ஒரு நிலக்கத்து கோடு வந்து இந்த ரெண்டாவது பாக்ஸ்ல கீறி போட்டு இந்த எக்ஸ்ட்ரா வாஞ்சால நீட்டிட்டு இருக்குன்றதை காட்டுறதுக்காக இது போட்டு இப்படி போடுவேன். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 பாக்ஸ் இருக்குன்னு வைப்போம். அப்ப இந்த கடைசி பாக்ஸை வந்து நாங்க எக்ஸை குறிக்கிறதுக்கு வைப்போம். அப்ப இந்த இத்தனை பாக்ஸ் மட்டும் பார்ப்போம். அப்ப 17. இப்ப இதுல கடைசியில வந்து அம்புக்குறி போடுவோம் தானே. அப்ப அம்புக்குறி போடுறதால அந்த பாக்ஸை நாங்க கணக்கெடுக்காம விடுவோம். அப்ப இதுல வந்து எக்ஸ் போடுவோம். அப்ப அம்புக்குறி போடுற இந்த பாக்ஸை வந்து எக்ஸ் போடுவோம். அப்ப அதுக்கு முன்னுக்கு இருக்கிற பாக்ஸ் மட்டும் பார்ப்போம். 17 பாக்ஸ். அப்ப இங்க இருந்தீங்க 17 பாக்ஸ். அப்ப இதை வந்து நாங்க எப்படி பிரிக்கலாம்னு பார்ப்போம். அதாவது மொத்தம் எங்களுக்கு 5 தான் இருக்கு, எக்ஸ்ல 5 தான் இருக்கு அந்த பாக்ஸின் படி. ரைட்? இந்த பாக்ஸின் படி எங்களுக்கு எக்ஸ்ல 5 இருக்கு. ஆகவே என்ன செய்யலாம்? 17ண்டா அஞ்சால அப்படி 17 பேர் நீங்க இங்க மட்டும்தான் வரணும். 17 பேருந்து இருந்து ஏறி இருந்து அஞ்சால பிரிச்சு ஒரு பாக்ஸ் வந்து இத்தனை தசம் 5, இது வந்து 3 தசம் எத்தனை 4 என்ற மாதிரி எல்லாம் பிரிச்சு கொண்டு இருக்க. முழு எண்ணில் பிரிச்சாதான் உங்களுக்கு கணக்கு செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். ரைட்? அப்ப முழு எண்ணில் பிரிச்சாதான் உங்களுக்கு கணக்கு செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப 17ண்டா அதுக்கு முன்னுக்கு இருக்கிற அஞ்சால ஓடக்கூடிய எண்ணம் என்ன? 15. ஆகவே என்ன செய்யணும்? அஞ்சால தான் 3. ஆகவே என்ன செய்யணும்? 3 பாக்ஸ், அதாவது ஒரு 3 பாக்ஸுக்கு பதிலாக 1, அடுத்த 3 பாக்ஸுக்கு பதிலாக 2. ரைட்? ஒரு 3 பாக்ஸுக்கு பதிலாக 1, அடுத்த 3 பாக்ஸுக்கு பதிலாக 2. அப்படி என்ன செய்யணும்? அடுத்த 3 பாக்ஸுக்கு பதிலாக 2, அதுக்கப்புறம் வந்து அடுத்த 3 பாக்ஸுக்கு பதிலாக 3, அப்படி போட்டு போ. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்படி நீங்க கிராஃப் கீறிட்டு இருக்கீங்கள, இப்படி இப்படி இந்த மாதிரி போகுதுன்னு வைப்போம். இந்த மாதிரி போகுதுண்டா அது வெற்ற புள்ளியை கவனிக்கணும். ரைட்? அப்ப வெற்ற புள்ளியை கவனிச்சோம்டா, ரைட்? உதாரணத்துக்கு இப்படி இருக்கணும் வைப்பேன், ஏதோ ஒரு இடத்துல வெட்டுதுன்னு வைப்போம். அப்ப இந்த வெற்ற புள்ளி வந்து இதுல குட்டி பாக்ஸா இருக்கலாம். ரைட்? இப்ப வெற்ற புள்ளி வந்து என்ன குட்டி பாக்ஸா, இப்ப இந்த இதுல இருக்கிற இந்த குட்டி பாக்ஸா இருக்கலாம். அப்ப இந்த பாக்ஸா இருக்கான உடனே நீங்க இங்க இருந்து இந்த குட்டி பாக்ஸ் எவ்வளவு எண்ணி பாக்குறீங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா இதுக்குள்ள எத்தனை பாக்ஸ் இருக்கு? இதுக்குள்ள 10 பாக்ஸ் இருக்கு. இதன்படி இந்த கிராஃப் படி 10 பாக்ஸ் இருக்கு. மற்ற கிராஃப்லையும் படி 5 5 பாக்ஸ் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ரைட்? அப்ப இதன்படி 10 பாக்ஸ்ண்டா நீங்க 3 பாக்ஸ் தான் ஒரு ஒரு அழகா எடுத்திருக்கீங்க. அப்ப இங்க பாருங்க, 10 20 30 30 குட்டி பாக்ஸ் தான் நான் வந்து ஒரு அழகா எடுத்திருக்கேன்டா. ஒரு பாக்ஸ் வந்து என்ன இருக்கும்? ஒன்றின் கீழ் 30 இருக்கு. அப்ப ஒரு பாக்ஸ் வந்து ஒன்றின் கீழ் 30 இருக்கு. அப்ப இதுல எத்தனை பாக்ஸ்ல வந்து இது வெட்டுப்படுதுன்னு பார்ப்போம். அப்ப 1 2 3 4 நாங்க எண்ணிக்கொண்டு வந்து இதுல ஒரு உதாரணத்துக்கு 15 பேர் தண்டா, 15 பாக்ஸ் அப்படி வரணும். ஒன்றின் கீழ் 30 தர 15. ஆகவே வெட்டினமெண்டா அரை. ஆகவே தசம் 5 வரும். அதாவது இப்ப இங்க இதுல ஒன்று, இப்ப இதுல வந்து 1, இது 2, இது வெட்டுற இடம் வந்து இவ்வளவு வந்து 15 பாக்ஸ் குட்டி பாக்ஸ் இது என்ன இருக்கும்? 2.5 இருக்கும். ரைட்? அப்படி அந்த மாதிரி நாங்க பாக்ஸ் எவ்வளவுக்கு பெருத்து போடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கல்குலேட் பண்ணிக்கலையும் வந்து நாங்க வந்து அதை அவதானமா பார்த்துக்கொள்ளணும். ரைட்? கல்குலேட் பண்ணிக்கலையும் வந்து நாங்க அதை அவதானமா பார்த்துக்கொள்ளணும். ரைட்? இப்ப பார்ப்போம். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு உகந்த ஓர் அளவடியை தெரிந்தெடுத்து மேற்குறித்த அட்டவணையை வரைய வந்து வரையட்டா. ரைட்? மேற்குறித்த அட்டவணையை வந்து வரையட்டா. ரைட்? அப்ப நான் வந்து பாக்குறேன், எனக்கு வந்து தெரியுது ஈக்குவேஷன் வந்து எக்ஸ் வர்க்கம் சயனால் எக்ஸ் சக 2. ரைட்? இதுல வந்து இது உயர்வு வளையா இழிவு வளையா? அதாவது மேக்சிமம் பாயிண்ட் வர்ற கிராஃபா இல்லாட்டி மினிமம் பாயிண்ட் வர்ற கிராஃபா? ஹலோ,
மினிமம்.
மினிமம்.
இழிவு வரைபு.
இழிவு வரைவு. ஏனெண்டா எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னுக்கு என்ன இருக்கு? சகபெருமானம் இருக்கு. எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னுக்கு சகபெருமானம் இருக்கு. எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னுக்கு சகபெருமானம் இருக்கிறதால, ரைட், எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னுக்கு சக எக்ஸ் வர்க்கம் இருக்கு பாருங்க இங்க. ரைட், அப்ப எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னுக்கு சகபெருமானம் இருக்கிறதால இது வந்து ஒரு இழிவு வளையா தான் இருக்கும். அப்ப எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னுக்கு சகபெருமானம் இருக்கிறதால இது வந்து ஒரு இழிவு வளையா இருக்கு. ரைட், அப்ப மினிமம் பாயிண்ட் வரப்போகுது. அப்ப இதுல மினிமம் பாயிண்ட் என்ன? இழிவு பெருமானம் -2.
-2.
இழிவு பெருமானம், இழிவு வளை வந்து -2வா இருக்கும். இழிவு பெருமானம் மினிமம் பாயிண்ட் வந்து -2வா இருக்கும். ரைட், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது இந்த சமச்சீர சின்ன சமன்பாடு என்னவா இருக்கும்? சிமெட்ரி ஆக்சிஸ் இந்த ஈக்குவேஷன்
எக்ஸ் சமன் மறை 2.
மறை 2
எக்ஸ் சமன்
எக்ஸ் சமன் இழிவு புள்ளி எங்க வருது?
எக்ஸ் சமன் 2.
இழிவு புள்ளி எங்க வருது? -2ல வருது. அப்ப இழிவு புள்ளி -2ல வருதுன்னா அந்த இழிவு புள்ளியை பற்றி தான் சமச்சீரா இருக்கும். அப்ப அதுல இருக்க எக்ஸ் பெருமானம் என்ன?
2. எக்ஸ் சமன் 2.
2. 2. ஆகவே இது வந்து அதாவது வந்து இந்த சமச்சீர் ஆக்சிஸ் இது வந்து ஈக்குவேஷன் வந்து என்னவா இருக்கும்? Symmetry axis equation x is equal to 2வா இருக்கும். அதோட இழிவு பெருமானம் எப்படி இருக்கும்? இங்க இதுல வந்து -2வா இருக்கும். ஆகவே கிராஃப் வந்து இப்படி போகும். ரைட், கிராஃப் வந்து இப்படி போகும். இப்ப நாங்க இங்க வெட்டுற இடம் வந்து காணணும்னா என்ன செய்யணும்? இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் காணணும். அப்ப அந்த புள்ளியும் அந்த புள்ளியும் காணணும்டா நாங்க என்ன செய்யலாம்டா, y வந்து பூஜ்ஜியமா இருக்கிற இடங்களை கண்டுதான் காணணும். அதை நாங்க இப்ப நீங்க இதுல கீறும் போது உங்களுக்கு எப்படி வெட்டுமான்னு தெரியும். ரைட், அப்ப நீங்க இந்த செய்யும் போது நீங்களும் கிராஃப் ஷீட் உங்களோட கையில இருக்குமென்னு நம்புறேன். ஸோ கிராஃபை கீற பாருங்க. ரைட், அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் ரெண்டமா இப்போ ஒரு கிராஃப் சொல்றேன். இப்போ அதாவது நான் இப்போ இதை வச்சுக்கொண்டு நான் இப்போ கிராஃப் இது பண்றேன்டா. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும்? y x இருக்கும். இப்ப இதுல வந்து பாருங்க, எங்களுக்கு வந்து சமச்சீர் சின்ன சமன்பாடு இங்க 2 தெரியுது. அதோட இழிவு புள்ளி வந்து மினிமம் பாயிண்ட் வந்து எங்களுக்கு தெரியுது -2 உண்டு. ஆக இந்த இடத்துல இந்த கிராஃப் வந்து வளைய போகுது. ரைட். அப்ப இப்படி இந்த வளைஞ்சா கிராஃப் வந்து எங்களுக்கு பூஜ்ஜியத்துல தான் நாங்கள் கிராஃப் கீறுறோம். இப்போ பூஜ்ஜியத்துல வந்து எங்களுக்கு என்ன பெருமானம்னு பார்க்கணும். இப்போ பூஜ்ஜியத்துல வந்து எங்களுக்கு என்ன பெருமானம்னு பார்த்தோம்னா 2. பூஜ்ஜியத்துல வந்து எக்ஸ் பூஜ்ஜியமா இருக்கைக்குள்ள y வந்து 2 என்ற பெருமானத்தை எடுக்குது. அப்ப இங்க எக்ஸ் பூஜ்ஜியமா இருக்கைக்குள்ள y வந்து 2 என்ற பெருமானத்தை எடுக்குது. ரைட். அப்ப இந்த இடத்துல இருக்கு எக்ஸ் பூஜ்ஜியமா இருக்கைக்குள்ள. ரைட். அப்ப இப்படி வேற போகுது. ரைட். இப்படி போகும். ரைட். ஆனா இங்க மட்டும் இருக்கு எங்களுக்கு 5 மட்டும் தான் நாங்கள் கீறுறோம். அப்ப எக்ஸ் 5 எடுக்கைக்குள்ள வந்து எங்களுக்கு தெரியும் y வந்து என்ன பெருமானம் எடுக்குது? 7 எடுக்குது. எக்ஸ் 5 எடுக்கைக்குள்ள y வந்து 7 எடுக்குது. அப்ப இங்க வந்து 7, இந்த இடத்துல 5. ரைட். இதுக்கு இங்கால நீட்டி கிராஃப் கீறக்கூடாது. ரைட். இதுக்கு இங்கால கிராஃப் வந்து நீட்டி இருக்கக்கூடாது. ரைட். எங்களுக்கு அது மட்டும்தான் புள்ளி இருக்கு. அப்ப இது மட்டும் இங்கால நீட்டக்கூடாது. எங்களுக்கு ஆயிட வந்து அது மட்டும் தான் இருக்கு. ரைட். அப்ப கிராஃப் வந்து இந்த மாதிரி தான் வரப்போகுது. ஆனா நீங்க வந்து கீரைக்கு என்ன செய்யணும்? எக்ஸ் வந்து பூஜ்ஜியமா இருக்கைக்குள்ள வைக்கு என்ன? அப்ப இந்த ஒரு புள்ளி. அடுத்தது எக்ஸ் வந்து ஒண்டா இருக்கைக்குள்ள y வந்து என்ன? எக்ஸ் வந்து ஒண்டா இருக்கைக்குள்ள y வந்து என்னன்னு பார்க்கணும். எக்ஸ் வந்து ஒண்டா இருக்கைக்குள்ள y வந்து சய ஒன்று. ஆக எக்ஸ் வந்து ஒண்டா இருக்கைக்குள்ள இங்க இதுக்கெல்லாம் வரப்போகுது ஒன்று. ரைட். ஒண்டா இருக்கைக்குள்ள இங்க y வந்து சய ஒன்று. அப்ப இந்த புள்ளி இங்க சய ஒன்றுக்கு போடுவோம். ரைட். அடுத்த மாதிரி எக்ஸ் வந்து ரெண்டா இருக்கைக்குள்ள y வந்து சய ரெண்டு. எக்ஸ் வந்து மூண்டா இருக்கைக்குள்ள y வந்து திருப்பி என்ன? திருப்பி சய ஒன்று. ஆகவே இதுக்குள்ள வந்து வரப்போகுது சய ஒன்று. இந்த இடத்துல சய ஒன்று. இந்த எக்ஸ் வந்து நாலா இருக்கைக்குள்ள y வந்து எங்களுக்கு தெரியுது எத்தனை ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஆகவே நாலாயிரம் கேட்கல, இதுல நாலாயிரம் கேட்கல, இந்த இதுக்கு நேர வரப்போகுது இந்த இடத்துல 4000. இப்படி புள்ளிகளை குறிச்சிட்டு தான் நீங்க கிராஃபை வந்து கீறணும். அப்படி சரியா கீறுனீங்கடா உங்களுக்கு இந்த இடத்துல வெற்ற புள்ளிகள் வரும். என்னென்ன புள்ளி வந்துச்சு இப்ப கீறுனீங்கடா? கீறுனாக்கள் சொல்லுங்க. இந்த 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 2 பாயிண்ட்ஸ் என்னண்டு? அதாவது எக்ஸ் அச்ச வெற்ற இந்த 2 பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்க. யார் சரி கீறுனீங்களா?
0.6 3.3.
0.6 3.3. 0.6. இங்க வந்து பாத்தீங்கன்னா 3.3. ரைட். ஓகே. 0.6 3.3.3. ரைட். உங்களோட அதன் சமன்பாடு என்னன்னு சொல்லுங்க. Y is equal to x square minus 4x
ஆம் சார்.
plus 2. Right. இதுதானே? இப்ப இந்த இடத்துல இந்த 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 அம்புக்குறி போட்ட இந்த கோடுக்குரிய சமன்பாடு என்ன சொல்லுங்க. இந்த நீல கோட்டுன சமன்பாடு என்ன? Y சமன் இந்த நீல கிடக்கோட்டுன்னு சமன்பாடு என்ன? இந்த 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 லைன், இந்த லைன் ஈக்குவேஷன் என்ன? இந்த ஹொரிசான்டல் லைன் ஈக்குவேஷன் என்ன? Y is equal to 0. இதான் நான் நேற்று சொன்னேன், இதுக்கு முதலும் சொன்னேன். ரைட். இந்த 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 கோட்டுன்னு சமன்பாடு என்ன? இந்த இந்த நிலைக்குத்தா இருக்கிற இந்த y என்ற கோட்டுன்னு சமன்பாடு என்ன? இது என்ன கோடு? ரிஹாம் சொல்லுங்க. ரிஹாம், இஃபாத் சொல்லுங்க. யதுர்ஷனா, அது என்ன கோடு? அது சமன்பாடு என்ன? யதுர்ஷனா, தர்ஷா, தர்ஷா, வாஷினி, காவ்யா, நான் கதைக்கிறது விளங்குது தானே? ஐமான்.